இன்றைய வசனம் சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குகிறதுமில்லை. அன்பிற்குரியவர்களே, நம் வாழ்க்கையில் அநேக நேரங்களில் மனிதர்களாலும் சூழ்நிலைகளாலும் நாம் தாக்கப்படும் பொழுது நாம் எந்த திசையில் போவது, எப்படி இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவது என்று தெரியாமல் தவிக்கும் பொழுது, நம்முடைய வேதனையான சூழ்நிலையில் யாருடைய துணையுமின்றி நாம் நிற்கும் பொழுது, நம்மால் எதிர்க்க முடியாது என்ற சூழ்நிலை வரும் பொழுது நாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று தேவனுடைய அடைக்கலத்திற்குள் வந்து விடுவதுதான். சத்துருவானவன் நமக்கு எதிர்த்து நின்றாலும், சக மனிதர்கள் நம்மை எதிர்த்தாலும், அல்லது நாம் நினைத்ததற்கு மாறாய் செயல்பட்டாலும், சூழ்நிலைகள் எதிராய் இருந்தாலும், நாம் எப்பொழுதும் வந்தடையத்தக்க அடைக்கலம் தேவன் மட்டும்தான். உலகத்தில் பணம், பொருள், மனிதர்கள் போன்ற எத்தனையோ காரியங்கள் நமக்கு பாதுகாப்பையும் பலனையும் துணையையும் தருவதாய் கூறலாம். ஆனால் நாம் நம்பியிருக்கிற துருகம் அவராகவே இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி நம்மை காக்க வல்ல உயர்ந்த அடைக்கலம் அவர் மட்டும்தான். இந்நாட்களில் பல உலக நாடுகள் தங்களை சுற்றிலும் கேடகங்களை பாதுகாப்பிற்காக அமைப்பது உண்டு. ஏவுகணை தாக்குதலை தடுப்பதற்கு பாதுகாப்பு வளையங்களை வைப்பது உண்டு. ஆனால் அவைகள் எல்லாவற்றை காட்டிலும் கர்த்தருடைய பாதுகாப்பு மாத்திரமே எத்தீங்கும் உங்களை அணுகாமல் பாதுகாக்கும். உங்களை பாதுகாக்கிற தேவன் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. நீங்கள் விரும்பியதை விட அதிகமாய் உங்களை ஜெயம் கொண்டவர்களாய் நிறுத்தும்படி கர்த்தர் வைராக்கியமுடையவராயிருக்கிறார். ஒரு சிறந்த கால்பந்து விளையாட்டு வீரன் தன்னுடைய கால்பந்து ஆட்ட இறுதி பந்தயத்தில் விளையாட சென்றபோது அதை காண்பதற்காக அவனுடைய தகப்பனாரும் மைதானத்துக்கு சென்றிருந்தார். தகப்பனார் மெய்மறந்து அந்த விளையாட்டை ரசித்துக் கொண்டிருந்தார். மகன் விளையாடிய அணியை உற்சாகப்படுத்தினார், கைதட்டினார். அவ்வப்போது சத்தமாக குரல் கொடுத்து கொண்டே இருந்தார். தகப்பனாருடைய கால்களும் அவரை அறியாமல் பந்தை அடிப்பது போல முன்னாலும் பின்னாலும் அசைந்து கொண்டிருந்தன. கடைசி நேரத்தில் மகனின் அணி தோல்வியுற்றது. தோல்வியுற்ற மகன் வெட்கமடைந்ததினால் வீட்டின் பின்வாசல் வழியாக நுழைந்து தன்னுடைய படுக்கையிலே குப்புறப்படுத்து தூங்கிவிட்டான். ஆனால் தகப்பனாரோ முழு இரவும் தூங்கவில்லை. வீட்டிற்குள்ளேயே அங்கும் இங்கும் நடந்து கொண்டே இருந்தார். இப்படி விளையாடியிருக்கலாம், அப்படி பந்தை அடித்திருக்கலாம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். தோற்றுப்போன மகன் நன்றாய் தூங்கிக் கொண்டிருக்கும் போது தகப்பனாரோ அந்த தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாமல் துவண்டு போனார். ஆம், அதுதான் ஒரு தகப்பனுடைய உள்ளம்.
என் அன்பு சகோதரமே, நமது விண்ணக தந்தையும் நமக்கு நிழலைப் போல நம்மோடு கூடவே இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நல்ல ஆயனாக, ஒரு தாயாக நேற்றும் இன்றும் நாளையும் காப்பவர் அவரே. முட்புதர் நடுவில் இருக்கும் லீலி மலர் போல் அவரின் தலையில் முள்முடியை நமக்காக ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவத்தின் அழுக்கை நீங்க செய்து நறுமண தைலத்தால் நம்மை அலங்கரித்து நம் இதயத்தில் வாசம் செய்து சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருபவரும் அவரே. வானத்தின் நட்சத்திரங்களை ஒளிர செய்கிற தேவன் தூங்காமல் உறங்காமல் நம்மையும் நமது வாழ்க்கையையும் ஒளிர செய்கிறார். அவரிடம் தஞ்சம் புகுவோம். அப்பொழுது நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கிருபை செய்து ஆசீர்வதித்து காத்தருள்வார். ஜெபம். தகப்பனே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்தவரே, உம்மை துதிக்கிறோம், போற்றுகிறோம். எங்களை காக்கும்படி நீரே நல்ல ஆயனாக இருந்து வழிநடத்தி செல்பவரே, உமக்கு கோடி நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம். ஒருபோதும் எங்களை விட்டு பிரியாமல் காத்து உமது உள்ளங்கையில் வரைந்து வைத்திருப்பவர் நீரே. எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், காத்து கொள்ளும், ஆசீர்வதியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வேண்டுகிறோம் எங்கள் அன்பின் தந்தையே. ஆமேன், ஆமேன்.